Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய அனாலிசிஸ் உங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்மளுடைய நம்ம NIFTY ஃபிஃப்டியில் ரிசல்ட் டிக்ளேர் ஆன கம்பெனிஸாக தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது B P C L, Bharat Petroleum Corporation. இப்போ இவங்க வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மராக தான் இருக்கிறாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து அறநூற்றி பதினெட்டுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டியூரபிலிட்டி ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா எழுபது இருக்குது. இப்போ வந்து ஃபினான்ஷியலாக நல்ல ஹை ஸ்ட்ரெ ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கிறாங்க. வேல்யூவேஷன் ஸ்கோர் எயிட்டி டூ இருக்குது. கொஞ்சம் இந்த இதை காட்டிலும் கொஞ்சம் கூடவே, டியூரபிலிட்டி ஸ்கோரை காட்டிலும் வேல்யூவேஷன் ஸ்கோர் கொஞ்சம் கூடவே போய்கிட்டு இருக்கு. மொமெண்டம் ஸ்கோர் வந்து அதுக்கு ஈக்குவலாக இல்லை, இதுக்கு ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இல்லை. ஆனால் புல்லிஷ் மூமெண்ட்டில் இருக்குது, பட் இது ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இல்லை. இப்போ அனாலிசிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஏழுக்கு வந்து கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அனாலிசிஸ்டோட இது போட்டிருக்கிறாங்க. பிஇ பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்ம பைசோனில் தான் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கலாம். கரண்ட் ரேஷியோ ஆனுவல் வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் செவன் இருக்குது. இது பாயிண்ட் செவன் கொஞ்சம் பத்தாது தான் இருந்தாலும் இவங்க மேனேஜ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கும். இப்போ வந்து ஆர்ஓசிஇ வந்து அஞ்சு புள்ளி மூணு இருக்குது, ஆர்ஓஇ வந்து நாலு தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டுமே நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு மாடரேட் பெர்ஃபார்மன்ஸஸ் தான் பார்க்குறோம். அங்கே ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரென்த் இருக்கே தவிர்த்து கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸஸ் வந்து கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்குது. டெப்ட் to equity one point ஒன்று இருக்குது. இது கொஞ்சம் கூடுதல் தான், குறைய குறைய ரொம்ப நல்லாயிருக்கும். பிஇ வந்து அஞ்சு இருக்குது, பிபி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ரெண்டுத்துக்குமே வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட் நல்லாவே இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் இப்போ கீழே தான் இப்போ போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து பார்த்தோம்னாக்கா எஸ்டிமேட் பண்ணுறது வந்து நூற்றி இருபத்தி ஏழு. இப்போ சர்ப்ரைஸ் என்ன பண்ணாங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி ஒன் எதிர்பார்க்குறாங்க. இப்போ மைனஸ் டுவெண்ட்டி ஒன்னா டுவெண்ட்டின்னு வச்சுக்குவோம் கால்குலேஷனுக்காக. அப்போ பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு கழிஞ்சது அப்படின்னு சொன்னாக்க நூற்றி மூணு அந்த ரேஞ்சில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவங்களோட இது வந்து இன்னும் பை கன்சஸ் தான் நிறைய இருக்குது. மொத்தம் முப்பது அனாலிசிஸ்டில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு பேர் வந்து பையில் இருக்கிறாங்க, பதினாலு பேர் வந்து ஹோல்ட் அண்டு செல்லில் இருக்கிறாங்க. இப்போ நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஹையாக இருந்தால் கூட நூற்றி இருபத்தி ஏழு ஆவரேஜ் எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. குவார்ட்டர்லியை பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா பத்தொம்போது புள்ளி ஆறு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருக்குது. இப்போ நம்மளோட எஸ்டிமேஷன் நம்ம இந்த இதெல்லாம் வந்து நம்ம இதில் போடும்போது நம்ம பார்த்துக்குவோம். கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ப்ளஸில் இருக்குது. போன வருஷம் மைனஸில் இருந்திருக்கு, இந்த தடவை ப்ளஸில் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இருக்கிறதுனால இது ஒரு நியூட்ரல் ஃபிகராக தான் சொல்கிறாங்க. பட் மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். இப்போ இவங்களோட இது வந்து நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். ப்ராஃபிட்டபிலிட்டி இது ஆர்ஓஇ ஆர்ஓசி எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இவங்களோட இது வந்து இதில் வேறு ஜிபிஐக்கெலாம் ஒன்றும் இல்லை. குவார்ட்டர்லிக்குள்ளே நேராக ஓடியாந்துருவோம். குவார்ட்டர்லிக்குள்ளே வந்துடுவோம். குவார்ட்டர்லி ரிசல்ட் பிரகாரம் என்ன பண்ணுறாங்கன்னா, குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் வந்து இயர் ஆன் இயர் குவார்ட்டர்லி ரெவின்யூவும் கம்மியாக இருக்குது, நெட் ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடியது புரிதல். இப்போ இவனோட குவார்ட்டர்லியில் இபிஎஸ் வந்து என்ன பிஹேவ் பண்ணுறான், மார்ச் மாதம் கம்மியாக இருக்குது, அப்படியே ஜூன் மாதம் கூடிடுறான். அதுக்கப்புறம் செப்டம்பர்லேருந்து கம்மியாகி டிசம்பர் மாதம் கம்மியாகி திருப்பி மார்ச் மாதம் மாடரேட்டாக வருது. இது போன வருஷம் நடந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அதே மாதிரி நடந்திருக்கான்னு நம்ம பார்ப்போமா? மார்ச் மாதம் நமக்கு வந்து பதிமூணு இருந்திருக்கு. ஆனால் ஜூன் மாதம் மைனஸ் இருபத்தெட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் September minus one point one, அதுக்கப்புறம் திருப்பி டிசம்பர் வந்து பய இது வந்து எயிட்டு ப்ளஸ் எயிட்டுக்கு வந்திருக்கு. அப்போ இது வந்து ஒரு மிக்சடாக போய்கிட்டு இருக்கு. இப்போ தான் க்ரோத்துக்கு கன்வெர்ட் ஆகுறாங்களா இல்லாட்டி இது ஒரு டிமாண்டில் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிருக்கா அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அதனால ஒவ்வொரு குவார்ட்டரும் இபிஎஸ்ஸை பார்த்துட்டு பார்த்துட்டு இதை நம்ம வந்து இது பண்ணிக்கிறது தான், ட்ரேட் பண்ணிக்கிறது தான் நல்லது. நூற்றி இருபத்தி ஆறுங்கிறது நம்ம அங்கே நூற்றி இருபத்தி ஏழு பார்த்தோம், எஸ்டிமேஷன் நூற்றி இருபத்தி ஆறு இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று புக் வேல்யூ இருக்குது. இப்போ நம்ம இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம எக்ஸலில் போட்டோம். போட்டால் லோ வந்து நான் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு எடுத்திருக்கிறேன். ஃபேர் ப்ரைஸு எண்ணூற்றி நாற்பத்தி மூணு நமக்கு வந்து காட்டுது. அதுக்கே இன்னும் பெரிய கேப் இருக்குது. இப்போ நான் இங்கே வந்து நூற்றி மூணு போட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னாக்கா நூற்றி இருபத்தி ஏழு அதுலேருந்து ஒரு இருபத்தி நாலு கழிச்சிட்டு நூற்றி மூணு நம்ம வந்து போட்டிருக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழுக்கு என்ன வருதுங்கிறத பார்த்துக்கலாம். அப்புறம் நூற்றி இருபத்தி நாலுக்கு என்ன வருதுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான், இது வந்து அப் ட்ரெண்டு ப்ரைஸு மினிமத்தில் தான் இவன் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறான். அதனால இந்த ஸ்கோரை நம்ம மா மார்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கோரில் ரெண்டு தானே இருக்குது, அந்த ஹை மாத்திரம் இதில் மார்க் பண்ணிக்கலாம். ஆனாலும் நமக்கு இந்த இது எல்லாமே நமக்கு தேவை தான், நம்ம எல்லாத்தையும் தேவை தான், நம்ம ஸ்னாப் எடுத்து வச்சுக்குவோம். எது அதெல்லாம் நம்ம மார்க் பண்ணணுமோ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன வருது, இங்கே மார்க் பண்ணிட்டோம். ஆமாம், நான் எல்லாத்த அறநூற்றி எம் எண்ணூற்றி எண்பத்தி ஏழு அறநூற்றி எண்பத்தாறு நான் மார்க் பண்ணலையா? ஆமாம், அறநூற்றி எண்பத்தாறு மார்க் பண்ணிக்குவோம். அறநூற்றி இருபத்தி ஒன்று, அறநூற்றி எண்பத்தாறு, அறநூற்றி எண்பத்தி ஆறு அதையும் போட்டுக்குவோம். அதை வந்து இப்போ அது வரைக்கும் அச்சீவ் பண்ணிட்டான். அப்போ ஹையில் தான் போகுது. அறநூற்றி எண்பத்தாறு வரைக்கும் அச்சீவ் பண்ணிட்டான். அப்போ ஆயிரத்தி நூற்றி எட்டு, ஆயிரத்தி இருபத்தி ஏழு இதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவன் ஐநூற்றி எழுபது அப்படிங்கிறது வந்து ஐநூற்றி ஐம்பத்தாறு நமக்கு காட்டுது, ஐநூற்றி ஐம்பத்தாறு காட்டுது. இதோடு அவன் திரும்பினா அப்படின்னு சொன்னாக்க இந்த ஹை லெவல்லையே அவன் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலையும் போட்டிருக்கிறோம். ஏன்னா அவன் குறையுதுங்கிறதுனால எண்ணூற்றி எண்பத்தி ஏழையும் போட்டிருக்கிறோம், ஆயிரத்தி நூற்றி எட்டையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். எண்ணூற்றி எண்பத்தேழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி நூற்றி எட்டு எல்லாத்தையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே வந்து ஐநூற்றி ஐம்பத்தாறு, அதை உடச்சிச்சின்னா ஐநூற்றி பதினாறு, அதுக்கு கீழே இறங்குச்சுன்னா அப்புறம் டவுன் ட்ரெண்டுக்குள்ளே ஓடியாந்துடும்.
அதனால் இதோட இவன் இப்படியே ரிவர்ஸ் ஆனான்னாக்க இந்த மாதிரி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எகைன் திருப்பி நமக்கு இந்த வருஷம் ஹை வந்து அறநூற்றி எண்பத்தெட்டு வந்திருக்கிறான்னா அதுக்கப்புறம் மேலே எவ்வளோ தூரம் ஏறுவாங்கிறதுக்கு வெளிச்சமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு இது வந்து ஒரு கைடன்ஸ் தான். இந்த லெவல்ஸ் எல்லாமே ஒரு கைடன்ஸ் தான். சப்சிக்வெண்ட்டாக அவன் இபிஎஸ்சில் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ண போகிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மேலேயோ கீழேயோ நமக்கு ஏறி இறங்குறதுக்கு இருக்குது. இது எல்லாமே எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம போட்டுட்ருக்குறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.